குயில்களாக முதலாவதாக களம் காண்கிறார் நம்முடைய பாடல் ஆம், சிறப் சிறப்பான பாடகர். இங்க நிறைய புலம்பெயர்ந்து வந்திருந்தாலும் தொடர்ந்து இந்த மனுஷன் பாடிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரத்னகிரி நம்முடைய அன்பு தோழர். வாங்க ரத்னா, என்ன பாடலை பாட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட வரலாம்.
வணக்கம். ஆ நன்றி ஆனந்தி அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
ஆ இன்னைக்கு ஆ பாரதி அண்ணா இருக்காருங்க. அதனால வந்து நான் எடுத்திருக்கிற பாடல் இன்னைக்கு வந்து பிதாமகன் படத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆ பிடித்த ஆ இளங்காத்து வீசுதே. அதோட சரணம்லாம் பாடும்போது நமக்கே நம்மள அறியாம ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் ஆ ரொம்ப வரும். இது பல மேடையில பாடியிருக்கு. அண்ட் இன்னைக்கும் பாடுறதுல ரொம்ப பெருமை கொள்றேன். நன்றி.
ம், பாடு.
பின்னி பின்னி சென்னை இழையோடும் நெஞ்சை அள்ளும் வண்ண துணி போல ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நிலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சு இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரும் துணையில்ல, யாரோ வழி துணைக்கு வந்தா ஏதோ நிலையில்ல. உலகத்தில் எதுவும் தனிச்சை இல்லையே, குழலில் ராகம் மலரில் வாசம் சேர்ந்தது போல இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோக விரிக்குதே, மழைச்சாரல் தெரிக்குதே, புல்வெளி பாத விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே, மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாளம் போட்டு குழல் காற்றில் மிதக்குதே, இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே. நன்றி.
அருமை, அருமை, அருமை. அதாவது அண்ணாவுடைய அற்புதமான பாடல் வரிகளுக்கு ஒரு மயிலிறகு போல ஒரு மென்மையாக வருடின ஒரு குரல்ல பாடியமைக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி ரத்னா, நன்றி. தொடர்ந்து பாடிக்கொண்டே இருங்கள். நன்றி, நன்றி.